இருக்கக்கூடிய விவசாயிகள், மீனவர்கள், பொதுமக்கள் எல்லோருடைய நலனுக்காக நான் உச்ச நீதிமன்றத்திலே வந்து ரெண்டரை மணி நேரம் வாதாடிய போது தொடக்கத்தில் நீதியரசர் அவர்கள் அப்படியெல்லாம் மூடுவது உடனடியாக முடிவெடுத்துவிட இயலாது என்ற கருத்தை கூட தெரிவித்த நீதியரசர் அவர்கள் நான் நெஞ்சில் இருக்கின்ற உணர்வுகளை கொட்டியதற்கு பிறகு இரண்டாம் நாள் வாதத்தை தொடங்குகிற போது அவர் சொன்னார், உங்கள் புகைப்படமும் உங்களுடைய உருவமும் எல்லா ஊடகங்களிலும், டெல்லியிலும் வடதேசத்திலும் எல்லா ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் இடம்பெற்றிருக்கிறதே, அந்த உங்கள் சாஞ்சி போராட்டம் என்ன ஆயிற்று என்று நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இருக்கின்ற நேரத்தில் ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்பது வழக்கமில்லை. நான் அப்படியே மெய் மறந்தவனாக, my lord, it is continuing, it is a crusade, அது ஒரு சிலுவை போர், அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றேன். ஒரு இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் அவர் வந்து நீதிமன்றத்தில் அமர்ந்தபோது, தசரா விடுமுறைக்காக நான் தென்னாட்டுக்கு போயிருந்தேன். சென்னைக்கும் புதுவைக்கும் மதுரைக்கும் தஞ்சாவூருக்கும் சென்றிருந்தேன். அங்கு எங்கு பார்த்தாலும் ஒரு புகைப்படத்தை பல இடங்களிலே பார்த்தேன். நான் வழக்கறிஞர் உடையிலே நான் நீதிமன்றத்திலே வாதாடுவது, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, நேரமில்லை விவரிக்க. அப்பொழுதுதான் என்னோடு வந்த என் நண்பர்களிடம் சொன்னேன், this is our friend advocate Vaiko, இது நம் நண்பன் வழக்கறிஞன் Vaiko என்று உச்ச நீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களுக்கு மத்தியிலே அவர் குறிப்பிட்டார். என்னுடைய தம்பிமார்கள் இப்பொழுது எழுந்து நின்று விட்டார்கள். என் பேச்சின் தொடக்கம், பட்சி சோலையிலே நாம் வெற்றி பெற்றோம். அந்த வெற்றிக்கு இரண்டு நாட்கள் நான் தயாரித்தேன். செல்லுகிற போது விஜயராஜ் மரண செய்தி வந்தபோது நான் உணவருந்தாமல் ஒலிபெருக்கி இல்லாமல் நாற்பத்தைந்து நிமிடம் என் இருதயத்தை எரிமலையாக கொட்டினேன். என் வாழ்நாளில் திரும்ப அப்படி ஒரு பேச்சு எனக்கு அமையாது. அப்படி அவர்களை வார்ப்பித்தவாறு ஒவ்வொரு இரவிலும் வீரம் செறிந்த திரைப்படங்களை அவர்கள் பேருந்துகளிலே பார்க்க செய்து, இந்த இரண்டு நாட்களிலே அவர்களை கட்டுப்பாடு உள்ளவர்களாக வார்ப்பித்து, அதன் பிறகு நெருப்பு வெயிலிலே, இதைவிட கொடூரமான வெயில், முதல் இரவிலே முன்னாள் இரவிலே வைக்கப்பட்ட மெழுகுவர்த்திகள் தண்ணீராக உருகி ஓடிவிட்ட அளவுக்கு அனல் வாய்ந்த வெயில், அதிலே காலை முதல் மாலை ஐந்தே முக்கால் மணி வரை தணியாத வெயிலிலே ஆயிரத்தி இருநூறு சகோதரர்களும் நாங்கள் அமர்ந்திருந்தோம், சகோதரிகளும் அமர்ந்திருந்தார்கள்.
இந்த போராட்டத்தை மராட்டிய மாநிலமும் மத்திய பிரதேச மாநிலமும் வெகுவாக பாராட்டியது. ஏடுகள் பாராட்டின, ஊடகங்கள் பாராட்டின. இப்படி ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு இயக்கத்தை இந்தியாவிலே காண இயலாதென்றே ஒரு இந்தி ஏடு எழுதியது. நான் இன்றைக்கு பார்க்கிறேன், இரண்டு நாள் பயிற்சி கொடுத்து அங்கே வெற்றி பெற்றோம். இங்கே எந்த பயிற்சியும் இல்லாமலே என் தம்பிமார்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். ஏறத்தாழ மூன்று மணி நேரமாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது பயணத்துக்காக எழுந்து நிற்கிறார்கள். இந்த நாளை நான் மறக்க முடியாது. இங்கே மரியாதைக்குரிய காந்திய மக்கள் இயக்க தலைவர் தமிழருவி மணியன் அவர்களும், நான் நெஞ்சால் நேசிக்கின்ற கம்மம் அப்பாஸ் அவர்களும், நெடுந்தொலைவிலே இருந்து வந்து வாழ்த்துரைத்த சைலஸ்ரீ சாந்தா சுவாமிகள் அடிகளார் அவர்களும், பங்கு தந்தை இந்த மண்ணின் பெருமை காக்கும் பர்னபாஸ் அடிகளாரும் எங்களை வாழ்த்தினார்கள். நிகழ்ச்சிக்கு அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி தலைமையேற்கிறார். எங்கள் இயக்கத்தின் சுவாச கோஷங்களாக இருக்கின்ற தொண்டர்களை வழிநடத்தி செல்லும் தலைமை நிர்வாகிகள், என் நெஞ்சுக்கு இனிய அருயிர் சகோதரர்களான பொருளாளர் டாக்டர் மாசிலாமணி, துணை பொதுச் செயலாளர்கள் நாசரேத்து துரை, மல்லை சத்யா, துரை பாலகிருஷ்ணன், ஆட்சி மன்ற குழுவினுடைய செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி, அரசியல் ஆலோசனை குழு.